வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பெங்களூருவில் இன்று ஏரோ இந்தியா சர்வதேச விமான கண்காட்சி பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். பதிமூன்று மாநிலங்களுக்கு ஆளுநர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் நியமனம். சென்னை காந்தி மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி சூடுபிடித்த பிரச்சாரம். காங்கிரஸ், அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் இணைந்து பிரச்சாரம் செய்யப்போவது இல்லை. அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திருவண்ணாமலை ஏ டி எம் கொள்ளை சம்பவம் குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை. மாநில எல்லை மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் போலீசார் வாகன சோதனை. நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கி, சிரியாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்தை தாண்டியது. மீட்புப் பணிகளின்போது திருட்டு கும்பல் அட்டகாசம், பொதுமக்கள் தாக்கப்படுவதால் ராணுவம் பாதுகாப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மீண்டும் திறப்பு. மாசி மாத பூஜைகளை ஒட்டி வரும் பதினேழாம் தேதி வரை தினமும் சிறப்பு வழிபாடு. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி இந்தூர் அல்லது ராஜ்கோட்டில் நடத்த பி சி சி ஐ பரிசீலித்து வருவதாக தகவல். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மகாராஷ்டிரா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூர் மாநில ஆளுநராக இருந்த இல கணேசன் நாகாலாந்து மாநில ஆளுநராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மகாராஷ்டிர மாநில புதிய ஆளுநராக ரமேஷ் பாசிஸ், அருணாச்சல பிரதேச ஆளுநராக கைவல்யா திரிவிக்ரம் பர்நாயக், சிக்கிம் ஆளுநராக லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அசாம், ஹிமாச்சல பிரதேசம், ஆந்திரா, சத்தீஸ்கர், மணிப்பூர், மேகாலயா, பீகார் மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சமூக நீதி குறித்து அதிகம் பேசப்படும் தமிழகத்திலும் பட்டியலின மக்களுக்கு எதிரான அட்டூழியங்கள் தொடர்வதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் நடைபெற்ற பிரதமர் மோடி குறித்த இரண்டு புத்தகங்களின் தமிழ் பதிப்பை வெளியிட்ட ஆளுநர் ஆர் என் ரவி இக்குற்றச்சாட்டை தெரிவித்தார்.
ரத்தம் உறையா நோய்க்கு தொடர் சிகிச்சை அளிக்க உத்தரவிட்ட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அந்நோயால் பாதிக்கப்பட்ட சிறுமி ஹர்ஷினி நன்றி தெரிவித்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சரை சந்தித்த சிறுமி ஹர்ஷினி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அப்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சிறுமியின் பெற்றோர் ராஜு மற்றும் கோகிலா உடனிருந்தனர். இதனிடையே முதலமைச்சர் ஸ்டாலினை தாத்தா என்று அழைத்த சிறுமிக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட்டதாக அமைச்சர் உதயநிதி டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். சிறுமி ஹர்ஷினிக்கு அன்பும் வாழ்த்துகளும் என உதயநிதி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டப வளாகத்தில் முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் மருதுபாண்டியர்களின் சிலையும், பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையும், நாற்பத்து மூன்று லட்சம் செலவில் வ உ சிதம்பரனார் செக்கிழுத்த சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றை முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை திறந்து வைக்க உள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்து அதிமுக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், காமராஜ், கருப்பணன், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக கூட்டணி கட்சிகள் மக்கள் பிரச்சினைக்கு குரல் கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். இதனிடையே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் இணைந்து பிரச்சாரம் செய்யப்போவது இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுகவை வீழ்த்திவிட்டு பாஜக வளர நினைக்கிறது என்று அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே இளங்கோவனை ஆதரித்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அதிமுகவினர் யாருக்கும் உண்மையாக இருந்தவர்கள் அல்ல என்று கூறினார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கியது சசிகலா என்றும், ஆனால் சசிகலாவிற்கு இ பி எஸ் உண்மையாக இல்லை என்றும், இவர்களின் நடிப்பிற்கும் மக்கள் நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள் என்றும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கூறினார். இதனிடையே ஈரோடு முனிசிபல் குடியிருப்பு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அங்குள்ள பலகார கடையில் ஜிலேபி சுட்டு முறுக்கு விற்பனையில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி வீரப்பன்சத்திரம் பகுதியில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவரை வரவேற்பதற்காக பத்துக்கும் மேற்பட்ட தெருக்களில் கோலங்கள், வண்ண பலூன்களால் அலங்காரம் மற்றும் மலர்கள் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு வீதிகளிலும் கைச்சின்னம், உதயசூரியன், வண்ண மலர்கள் உள்ளிட்ட கோலங்கள் இடப்பட்டிருந்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜி பிரச்சாரம் மேற்கொண்ட சாலை முழுவதும் சாணி பவுடரால் மஞ்சள் வண்ணம் தீட்டப்பட்டிருந்தது. குடும்ப விழா போன்று திமுக பிரச்சாரம் அமைந்திருந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
ஈரோட்டில் நையாண்டி மேளமும் நாதஸ்வர இசையையும் கேட்டு பூரிப்படைந்த தொண்டர்கள் நடனமாடியதால் அதிமுக பிரச்சாரம் திருவிழாவாக மாறியது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தென்னரசுவை ஆதரித்து நேரு வீதியில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் நையாண்டி மேளங்கள், நாதஸ்வரம் என வாசிக்கப்பட்டதால் திருவிழாவாக மாற்றி மக்கள் திரண்டு வந்து பிரச்சாரத்தை கண்டுகளித்தனர். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தென்னரசுவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு மரப்பாலம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்குள்ள உணவகத்தில் இட்லி சுட்டு வாக்காளர்களிடம் கடம்பூர் ராஜு வாக்கு சேகரித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக வேட்பாளர் தென்னரசுவுக்கு புதுவீதி வார்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. மரப்பாலம் பகுதியில் உள்ள புதுவீதியில் அதிமுக வேட்பாளர் தென்னரசு வாக்கு சேகரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அந்த பகுதியில் எந்தவித பணிகளும் நடைபெறவில்லை என கூறி எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆவேசமாக கூச்சலிட்டனர். இதனால் தென்னரசு பேச்சை நிறுத்திவிட்டு வேறு வழியாக சுற்றி சென்றார். அதைத் தொடர்ந்து மீண்டும் வீதிக்குள் நுழையாமல் இருக்க பொதுமக்கள் வழிமறித்து நின்றனர். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் ஆனந்த் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அண்ணாநகர், வண்டிப்பேட்டை பகுதிகளில் உள்ள கறிக்கடை, சலூன், தேநீர் கடைகளுக்கு சென்று முரசு சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பிரச்சாரம் மேற்கொண்டார். படித்த இளைஞரான தனக்கு இந்த முறை வாய்ப்பு தாருங்கள் என்று வாக்காளர்களிடம் தேமுதிக வேட்பாளர் ஆனந்த் வாக்கு சேகரித்தார். நீங்கள் ஆளுநரா நம்ப முடியவில்லை என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் சிறுவன் கேட்டு பதிலளித்தது சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
Let us all together, and when he, you know who is she? She asked, Governor, Governor, you didn't believe.
I didn't believe.
Why?
Because I didn't know that a girl could be a governor.
See?
Khelo India நீச்சல் போட்டியில் ஏழு பதக்கங்களை குவித்த நடிகர் மாதவனின் மகனுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் நடிகர் மாதவனின் மகன் வேதாந்த் ஐந்து தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளார். இது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், வேதாந்த் சர்வதேச போட்டிகளில் பதக்கங்களை வென்று சாதனை படைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி துறைமுகத்தில் விரைவில் சரக்கு கப்பல் சேவை தொடங்கப்பட உள்ள நிலையில் சோதனை ஓட்டமாக சரக்கு கப்பல் ஒன்று கொல்லத்திலிருந்து வந்துள்ளது. அறுபது முதல் எழுபது கண்டெய்னர்கள் வரை வைக்கும் வசதி கொண்ட இந்த கப்பல் புதுச்சேரியிலிருந்து சென்னை புறப்பட்டு சென்று அங்கிருந்து கண்டெய்னர்களை ஏற்றி வரும் சென்னை துறைமுகத்தில் இட நெருக்கடி காரணமாக வெளிநாடுகளில் இருந்து கப்பல்களில் வரும் கண்டெய்னர்களை வந்து இறக்குவதில் காலதாமதம் ஏற்படுகிறது. எனவே புதுச்சேரி துறைமுகத்தில் கண்டெய்னர்களை இறக்கி பிற பகுதிகளுக்கு அனுப்பி வைப்பதற்கான அனுமதியை புதுச்சேரி அரசு வழங்கியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான்கு ஏ டி எம் இயந்திரங்களை உடைத்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொள்ளை நடைபெற்ற ஏ டி எம் இயந்திரங்கள் பேரிட்டோ மற்றும் டிபோல்ட் வகைகளை சார்ந்தது என்றும் இதனை சுலபமாக உடைக்க முடியாது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் ஏ டி எம் பழுது பார்க்கும் நபர்களோ அல்லது ஏ டி எம் தொழில்நுட்பம் குறித்து அறிந்த கும்பலோ கொள்ளையில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேபாணியில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வேலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏ டி எம் இயந்திரங்கள் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டதும் அதில் தொடர்புடைய ராஜஸ்தானை சேர்ந்த பதினேழு பேரை கர்நாடகாவில் போலீசார் கைது செய்ததும் குறிப்பிடத்தக்கது. சென்னை பெரம்பூர் நகைக்கடையில் துளையிட்டு ஒன்பது கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்துக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான்கு ஏ டி எம்களை உடைத்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஆறு பேர் பயணிக்கும் காரை பயன்படுத்தியது, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தை நோட்டமிட்டு கொள்ளையடித்தது, கேஸ் வெல்டிங் பயன்படுத்தியது, காவலாளி இல்லாத இடங்களில் கொள்ளையை அரங்கேற்றிவிட்டு ஆந்திராவிற்கு தப்பியது என இரண்டு சம்பவங்களும் ஒத்துப்போவது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. ஒரே கும்பல் திட்டமிட்டு இரண்டு கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றியதா என்ற கோணத்தில் ஆந்திர காவல்துறையினர் உதவியுடன் தமிழக போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கொள்ளை கும்பல் தமிழ்நாட்டிற்குள் பதுங்கியிருக்கலாம் என்பதால் வாகன தணிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை போரூரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேரை பிடித்து விசாரித்தனர். தங்களை செய்தியாளர்கள் என கூறியதால் போலீசார் சந்தேகமடைந்தனர். அவர்கள் வைத்திருந்த அடையாள அட்டை போலியானது என்பதை கண்டறிந்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து மூன்றரை கிலோ கஞ்சாவை கைப்பற்றினர். ஒருவர் தப்பி ஓடிய நிலையில் சூர்யா, பிரவீன் என்ற இருவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளியை அடுத்த கோடிப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த மகேஷ் மாற்றுத்திறனாளி ஆவார். பெற்றோரை இழந்த அவரை பாட்டி காய்கறி விற்று எம்காம் வரை படிக்க வைத்துள்ளார். பிறவியிலேயே இரண்டு கைகளையும் இழந்த மகேஷ் நீச்சல் விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளார். கிராமத்தில் உள்ள கிணறுகளில் நீச்சல் பயிற்சி மேற்கொண்டு வரும் மகேஷ் தேசிய அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான நீச்சல் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கு தங்க வெள்ளிப் பதக்கங்களை வாங்கிக் கொடுத்துள்ளார். ஏழ்மை நிலையில் உள்ள தான் பாரா ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள அரசு மற்றும் தன்னார்வ அமைப்புகள் உதவ வேண்டும் என்று மகேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஏரோ இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சர்வதேச விமான கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி பெங்களூருவில் இன்று தொடங்கி வைக்கிறார். ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சி என அழைக்கப்படும் ஏரோ இந்தியா சர்வதேச விமான கண்காட்சி வரும் பதினேழாம் தேதி வரை பெங்களூரு விமானப்படை தளத்தில் நடைபெறவுள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த கண்காட்சியை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தொடங்கி வைப்பது வழக்கம். இந்நிலையில் ஏரோ இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கண்காட்சியை முதன்முறையாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. மகரவிளக்கு கால பூஜைகளுக்கு பின் கடந்த மாதம் இருபதாம் தேதி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைக்கப்பட்டது. இந்நிலையில் மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை கோவில் நடை நேற்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. கோவிலில் வரும் பதினேழாம் தேதி வரை தினமும் நெய் அபிஷேகம், கலசாபிஷேகம், படிப்பூஜை உட்பட சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அசாம் மாநிலம் நகான் பகுதியில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் அலகுகளாக பதிவான இந்த நில அதிர்வு நகான் நகரில் பூமிக்கடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலிருந்து ஏற்பட்டதாக புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே துருக்கியைப் போல இந்தியாவிலும் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அசாமில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கி, சிரியாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்தை தாண்டியது. துருக்கியில் கட்டிடங்கள் இடிந்து சேதமடைந்து நடுத்தெருவில் நிற்கும் மக்களிடம் கொள்ளை, திருட்டு, வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்டு தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதனால் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ள ராணுவத்தின் ஒரு பகுதியினர் ரோந்து மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி ஹிமாச்சல பிரதேசத்தின் தர்மசாலாவில் நடைபெற இருந்தது. ஆனால் அண்மையில் புதுப்பிக்கப்பட்ட தர்மசாலா மைதானம் இன்னும் சர்வதேச போட்டியை நடத்துவதற்கான தகுதியை எட்டவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி தர்மசாலாவிலிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாற்றப்பட்ட போட்டியை இந்தூர் அல்லது ராஜ்கோட்டில் நடத்த பி சி சி ஐ பரிசீலித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெங்களூருவில் இன்று ஏரோ இந்தியா சர்வதேச விமான கண்காட்சி பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். பதிமூன்று மாநிலங்களுக்கு ஆளுநர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் நியமனம். சென்னை காந்தி மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி சூடுபிடித்த பிரச்சாரம். காங்கிரஸ், அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் இணைந்து பிரச்சாரம் செய்யப்போவது இல்லை. அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு.
திருவண்ணாமலை ஏ டி எம் கொள்ளை சம்பவம் குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை. மாநில எல்லை மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் போலீசார் வாகன சோதனை. நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த துருக்கி, சிரியாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்தை தாண்டியது. மீட்புப் பணிகளின்போது திருட்டு கும்பல் அட்டகாசம், பொதுமக்கள் தாக்கப்படுவதால் ராணுவம் பாதுகாப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மீண்டும் திறப்பு. மாசி மாத பூஜைகளை ஒட்டி வரும் பதினேழாம் தேதி வரை தினமும் சிறப்பு வழிபாடு. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி இந்தூர் அல்லது ராஜ்கோட்டில் நடத்த பி சி சி ஐ பரிசீலித்து வருவதாக தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.